ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இப்போ நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். தனா அதிரடியாக வந்து வீட்டை விட்டு போகிறாங்க. கதிர் கையை பிடிச்சிட்டு. அப்போன்னு பார்த்து ஜானகி வந்து வருத்தப்படுறாங்க. ரகுராம் மட்டும் கோச்சிட்டு இனிமேட்டு எனக்கும் என் பொண்ணுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து போகிறாங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என் பொண்ணுக்கு என்ன தெரியும், மாப்பிள்ளை கதிருக்கு என்ன தெரியும், அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் வந்து இருக்கிற வரைக்கும் யாரும் புரிஞ்சிக்கல. இப்போ தனா வந்து அதிரடியான ஒரு முடிவு எடுத்துட்டா, அவள் வாழ்க்கைக்கு ஏற்ற அவள் முடிவு எடுத்துட்டா. இப்போன்னு பார்த்த ரகுராம் இப்படியெல்லாம் சொல்லலாமா, மாப்பிள்ளையை வந்து ஏற்றுக்கணும், இல்லாட்டி எனக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைனாலும் சொல்லணும், எதுவுமே சொல்லாமல் நீங்களாம் இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு, என்ன பண்ணுறது, தனா இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறப்ப நீங்களாவது உங்கள் பிள்ளைகிட்ட எது சரி எது தப்புன்னு சொல்ல மாட்டீங்களா? பசங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டு பசங்க தானே, முறை பசங்க தானே, கல்யாணம் ஆயிடுச்சு, அதை அப்படியே ஏற்றுக்கிறது தானே பெரிய மனசு தானோ. ஆனால் ஏன் அவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு? ரமணி பாட்டி நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்களான்னு அவங்க அத்தைக்கிட்ட வந்து ஜானகி வந்து பேசுகிறாங்க. எனக்கும் புரியுதுமா, தனா எப்படியெல்லாம் வெளியில் போவான்னு எதிர்பார்க்கல, அவள் வாழ்க்கையை அவள் தேடிக்கிட்டா. அப்படி இருக்கும்போது நம்ம கையில் எதுவும் இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி ரூம்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. தனா வந்து போயிட்டா, இனிமேட்டு எல்லாம் நம்ம வச்சது தானே சட்டங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறப்ப எப்படி சொல்கிறீங்கன்னு பார்வதி கேட்குறாங்க. ஆமாம், அண்ணன் வந்து திருப்பியும் கோபமாயிடுவாங்க ஜானகி மேலேயும் மாயா மேலேயும், இது நமக்கு சாதகமாக ஆக்கிக்கிட்டு நம்ம இந்த வீட்டை கைக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணி அப்படி மட்டும் ஆகாது, இதில் வேற ஒரு இது இருக்குது. இப்போ எப்படி தனா வந்து கதிரை ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்களோ, சீனு இதெல்லாம் கேட்டுட்டாங்க. சீனு வந்து என்ன முடிவு எடுப்பாங்க, அது ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி மாயா அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டா சீனுவை. என்ன சொல்கிறீங்க, நடக்குமா? கதிரை வேண்டாம் வேண்டான்னு சொல்லி கன்னத்திலே பலார் பலார்னு அடித்த தனாவே எனக்கு கதிர் தான் வேணும்னு சொல்கிறாங்க. இப்போ சீனுவும் மாயாவும் எப்படியெல்லாம் லவ் பண்ணாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். சாருமதியை கிட்ட கூட சேர்த்துக்க மாட்டேன்னு சீனு சொல்லிட்டான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்களே யோசிச்சு பாருங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றும் புரியல. ஆமாம்மா நீ சொன்ன மாதிரி எல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பெல்லாம் இல்லை, கண்டிப்பாக நடக்கும், அப்படி தான் நடக்க போகுது, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கங்க, அதனால் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேங்கிற மாதிரி பார்வதி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப அச்சோ இதுக்கு பின்னாடி இப்படியெல்லாம் நடக்குதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பத்மா. மணி வந்து பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் நம்மலாம் அப்படியே வந்து விட்டுற வேணாம், நான் பார்த்துக்கிறேன் தங்கச்சிம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத, அவங்க ரெண்டு பேரும் நம்ம பசங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் தெரிஞ்சால் கோவப்படுவாங்க மச்சான், பரவாயில்ல மச்சான்ட்ட நான் ஏதாவது பேசிக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்துகிட்டு இருக்காங்க. தனாவும் நம்ம கதிரும் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம மாட்டுக்கு வந்து அப்பா கிட்டே மாமா கிட்டே வந்து கோவப்பட்டு பேசிட்டோம். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு நினச்சா ஒன்றும் புரியலையே. உனக்கு பசிச்சா கூட எனக்கிட்ட வாங்குறதுக்கு ஒன்றும் செலவு கூட பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மணியும் சிவராமனும் பைக்கில் வந்து தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மனோரமா பாட்டி இருக்காங்களே, நம்ம மணியோட அம்மா, அவங்க வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு கையில் வந்து சாவி வச்சுருக்காங்க. டேய் எங்கடா போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதான் அப்பா தான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே மாமா, இந்த மாமா இருக்கம்மா உங்களை கை விட்டுருவானா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க முதல்ல ஒரு ஆட்டோவை பிடிங்க அப்படின்னு சொன்னோன்னே, கண்டிப்பாக நம்ம அந்த வீட்டுக்கு வர மாட்டோம், நான் ஒன்றும் அந்த வீட்டுக்கெல்லாம் கூப்பிடல, என் வீட்டுக்கு தான் கூப்பிட்றேன், இந்த ஊரில் எனக்கும் தான் வீடு இருக்குல்ல, இப்போ ஆட்டோவில் ஏற போகிறீங்களா இல்லையா? சிவராமன் நீங்கள் வீட்டுக்கு போங்க, பசங்களை நான் அங்கே தங்க வச்சுட்டு வந்துடுறேன், எல்லாரும் வந்து வெளியில் இருந்தால் ரகுராம் நம்ம மேலே வந்து கோவப்பட்டுருவாங்க, என் மேலே அதிகமாக பட வாய்ப்பு இல்லை, நிச்சயம் உங்கள் மேலே படக்கூடாது, நீங்கள் அந்த பக்கம் நின்னே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி மாமா நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு அவர் சிவராமன் மட்டும் போகிறாங்க. ஆட்டோவில் ஏறிட்டு அப்படியே மாசா மனோரமா வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லி ஆட்டோ காசு கொடுத்துட்டு அப்படியே கதவை திறக்கிறாங்க. ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம மணி மாட்டுக்கும் உள்ளே வந்து போகிறாங்க. ஆர்த்தி வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொன்னோன்னே வலது காலை எடுத்து வச்சு அப்படியே உள்ளே இறங்கி வராங்க. இப்போதைக்கு நீங்கள் இங்கே இருங்க, அச்சச்சோ செலவுக்கு வேற பணம் இல்லையே, நான் வேற அவசரத்தில் வந்துட்டேனே அப்படின்னு சொல்லும்போது டக்கு புக்குன்னு கையில் ஏதோ கொஞ்சம் பணம் இருக்கு போல இருக்குது, ஆயிரம் ரூபாய் கிட்ட வச்சுருக்காங்க. அதை வந்து கொடுக்குறாங்க. இல்லை மாமா வேணாம், தங்குறதுக்கு இடம் கொடுத்தீங்க ஓகே, இவ என்ன நம்பி வந்திருக்கா, அப்படி இருக்கும்போது நான் தானே இவ்வளோ பத்திரமா பார்த்துக்கணும். கதிரு பேசாம இரு, இப்போ நேரமாக நேரமாக பசிக்கும், ஏதாவது வந்து சாப்பிட்ணுன்னா என்னடா பண்ணுவீங்க, இப்போதைக்கு இந்த ஆயிரம் ரூபா கையில் வச்சுக்க, நான் அப்புறமேட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து தரேன். இல்லை மாமா எனக்கு வேணாம். சரிடா இன்னைக்கு ஒரு நாளாவது இந்த பணத்தை வச்சுக்கடா, நாளைக்கு வேலையில் வந்து ஏதாவது சேரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மணி வந்து பேசும்போது, இல்லை மாமா ஒன்றும் வேணாம், அன்பு பாசம் இருந்தால் வாங்கிக்க, இல்லை எனக்கு உனக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னா வாங்கிக்க வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே தனா வந்து வாங்கிக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி காலில் விழுவுறாங்க. எப்போதும் என்னோட அன்பு பாசம்லாம் உங்களை தேடி தான் இருக்கும். உங்களை மாதிரியே சீனுவும் மாயாவை புரிஞ்சுக்கிட்டானா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்த்துக்கோங்கப்பா, சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே வர்றது சாதனை கிடையாது, முன்னாடி வாழ்ந்து காட்டணும். எல்லாரும் இலக்காரமாக தான் பேசுவாங்க, அது பெரிய விஷயம் கிடையாது. மற்றவங்க சொல்கிற விஷயத்துக்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. நீங்கள் எவ்வளோ நேரம் வந்து முன்னேற்ற பாதையில் போகிறீங்களோ அதுதான் வெற்றிக்கான அறிகுறி. நீங்கள் மட்டும் உங்கள் பாதையில் போயிட்டே இருங்க, வெற்றி ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து வரும். மச்சானே கூடிய சீக்கிரம் உங்கள் ரெண்டு பேரையும் கதிர் தாண்டா என்னோட மாப்பிள்ளை அப்படின்னு சந்தோஷமாக வந்து அழைக்கணும் வீட்டுக்கு, அது மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மணி வந்து பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும். சரி மச்சான் வந்து தேடுவாங்க, ஏதாவது தேவைன்னா ஃபோன் பண்ணுப்பா, மாயா கிட்ட அடிக்கடி பேசுங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம மணி மாட்டுக்கு அங்கேருந்து கிளம்புறாங்க. தம்பிகளா தனியாக இருந்துப்பீங்கல்ல, எப்போதும் ஒத்துமையாக இருப்போம்.
தனா வந்து ஓடி போய் மணியை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் எனக்கு எதுவும் தெரியல, இனிமேட்டு நான் தனியாக தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அதான் உன் புருஷன் கூட இருப்பானேம்மா, கூட்டு குடும்பமாக வந்து நீங்கள் திருப்பி அந்த வீட்டுக்குள்ளே வரணும், அதுதான் என்னோடய ஆசை. உங்கள் அப்பா முன்னாடி சாதிச்சு காட்டுங்க.